ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பார்க்குறது நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த செமி சில்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். சாரீ ஓப்பன் பண்ண போகிறேன். சாரீ வந்து ஃபுல் வியூ காமிச்சிட்ருக்காங்க. சாரியோட கலர் காம்பினேஷன், அந்த பல்லு எல்லாமே ரொம்ப செம்ம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சாரீ இப்படி விரிக்கவா அப்படி விரிக்கவா எப்படி காமிக்கணும் அப்படின்னே தெரியலை. எப்படி காமிச்சா உங்களுக்கு அழகாக தெரியும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எடுத்துட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரியோட வியூ.
ஸ்கிப் பண்ணிட்டீங்களா?
இதோட கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள கலர்ஸ். இதோட குவாலிட்டி சொல்லணும் அப்படின்னா premium quality, semi premium Kanchi border அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான குட் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பார்டர் கான்செப்ட்டு ரெட்டப்பட்டா பார்டர் கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த காம்பினேஷன், அந்த பார்டர் ஒர்க்கும் பாடி ஒர்க்கு காம்பினேஷன் ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குங்க. பல்லுமே செம்ம கிராண்டாக இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா நீங்கள் எடுத்து வியர் பண்ணிவிட்டு டக்குன்னு பூனம் சாரீ மாதிரி எடுத்து கட்டிட்டு போகலாம். பட்டு சாரீலாம் மடிப்பு எடுக்கணும், அப்படி பண்ணணும், நைட்டே மடிப்பெடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் இருக்கும் நமக்கு. ஆனால் இந்த சாரியை பொறுத்தளவில் டக்குன்னு நீங்கள் ஃபங்க்ஷன் வீடு கட்டுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சாரீ எடுத்திங்கன்னா கட்டிட்டு அப்படியே போயிடலாம். அவ்வளோ ஸ்மூத்தாக, அவ்வளோ சாஃப்டாக, ரொம்ப ரா மெட்டீரியல் இருக்குது. செமி காஞ்சி வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸ்லேருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்க்க போகிறது எல்லாரும் கேட்ட premium kanji ஸ்டைலில் இருக்க ரெட்டப்பேட்டா பார்டர் கலெக்ஷன். பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலரும் அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ காம்பினேஷன் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா? அடுக்கி வச்சுருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. premium kanji ஸ்டைல் ரெட்டப்பேட்டா பார்டரு, ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டி. ஸ்டோன் இல்லாமல் வாங்கியிருக்கோம். எப்போதும் ஸ்டோன் வச்சு கேட்பீங்க, இல்லை ஸ்டோன் வச்சா நிற்காதுங்கிறதுக்காக ஸ்டோன் இல்லாமல் வாங்கியிருக்கோம். ஜஸ்ட்டு நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட்டு 999 மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். டக்கு டக்குன்னு ஃபோனை எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க பார்த்துடலாம். ரொம்ப குவாலிட்டியான செமிசில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கட்டுனா கட்டுற மாதிரியே இருக்காது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இதில் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த ரெட்டப்பெட்டா பார்டர் தான். ரெட்டப்பெட்டா பார்டரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க குட்டி பார்டர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி பார்டரு நடுவில் டிசைன் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி பார்டர், அதுதான் ரெட்டப்பெட்டா பார்டர்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சும்மா சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் கலெக்ஷன் வருது, என்னெல்லாம் நியூ அரைவல் ஆஃபர்ஸ் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ கட் பண்ணிடாதீங்க. இதோட கலர்ஸ் எல்லாம் காமிக்க போறேன், கட் பண்ணாம ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப சூப்பரான premium kanji ஸ்டைலில் ரெட்டப்பட்டா கலெக்ஷன். இதோட பெஸ்ட் சொல்லணும் அப்படின்னா ரெட்டப்பட்டா பார்டர் ஆல் ஓவர் புட்டாஸ் வந்திருக்கு. குட்டியா குட்டியா வந்து இந்த சைடில் வந்து உங்களுக்கு குட்டி பார்டர் வந்துடும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதோட ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கலர்ஸ் எல்லாம் காமிக்க போகிறேன். நம்மகிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் சேட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா? வாங்க. உங்க வீட்டில் கல்யாண ஃபங்க்ஷனா, வேற ஏதாவது ஃபங்க்ஷனா gift கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த saree ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப சூப்பரான மெரூன் கலர், அதுக்கு அழகான ஒரு கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லுமே பாருங்க, சூப்பரான கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. 999க்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அழகான பியூட்டிஃபுல்லான டசர் கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, டிஎம் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஃபேண்டா கலர், ஒரு மயில் கழுத்து பச்சை, premium kanji ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகான பல்லு, பியூட்டிஃபுல்லான டசர் கொடுத்துருக்காங்க. இதோட அந்த கான்ட்ராஸ்டாக உள்ள கலர் காம்பினேஷனே எல்லா கலரும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். 999 மட்டும்தான். வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ரொம்ப அருமையான கலர். இந்த அருமையான கலருக்கு ஒரு அழகான ரெட்டப்பட்ட பார்டர் ஸ்டைல ஒரு டார்க் பர்பிள் கலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த பர்பிள் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு ரொம்ப சூப்பராக இருக்கு. வேணும் அப்படின்னா டக் டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு olive green colour. Olive green colour சொல்லணும் அப்படின்னா யாரு கட்டினாலுமே ரொம்ப ரியாலிட்டியா, அதாவது ரொம்ப ரிச் லுக் கொடுக்குற கலர் இது. பட்டுல ஆலிவ் கிரீன் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப சைலண்டான கலர் காம்பினேஷன்ல பல்லுவும் ரெட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. வேணும் அப்படின்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு பியூட்டிஃபுல்லான பாக்கு கலர், அதுக்கு டார்க்கான, இது லைட் கலர், டார்க்கான க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லுமே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டசர் கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா, இந்த கலர் வேணும் அப்படின்னா, பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைட் மருதாணி பச்சை, மருதாணி பச்சைக்கு அந்த பாசி பயிறு கலர்னு சொல்லுவாங்களா, பாசி பயிறு கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலர், light and green கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடி ஒரு பாக்கு கலர் பார்த்தோம், இது ஒரு லைட் பாக்கு கலர். பாக்கு கலருக்கு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் எஸ்எம் ஹவுஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வருது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக்குக்காக தான் எங்கள் வீடியோ. அடுத்த கலர் பார்த்துடலாம். கடையில் கரண்ட் கூட இல்லைங்க. கரண்ட் இல்லாமல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு லைட்டு தான் எரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையான பியூட்டிஃபுல்லான ஒரு dark purple colour. Purple கலருக்கு சூப்பரான க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லுமே பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் லுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பியூட்டிஃபுல்லான ஒரு ஆலிவ் க்ரீன். ஆலிவ் க்ரீனுக்கு ஒரு லைட் மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. premium kanji 999க்கு யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஃபாலோவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த க்யூட்டான கலெக்ஷனாக சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.